வந்து நம்ம எடுத்துக்கிறோம். நான் வந்து இந்த கப்பால் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இது வந்து சாமை அரிசி. இந்த அரிசி வந்து குதிரைவாலி அரிசி. இப்போ இது சாமை அரிசி, இது வந்து குதிரைவாலி அரிசி. தோசை, இட்லி, பணியாரம் எது வேணாலும் செய்யலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். திணை அரிசி எடுத்துக்கிறோம். அப்புறம் திணை அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் கலரில் தெரியுது பார்த்திங்களா? இப்போ சாமை, குதிரைவாலி, திணை போட்டுக்கிட்டோம். இது வந்து வரகரிசி. வரகரிசிலேயே அவிச்சது. நம்ம பச்சரிசி புழுங்கரிசி அவிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி அவிச்சது. இது வரகு. வரகரிசி வந்து ரொம்பவே ஒரு மருத்துவ குணம் கொண்டது. எல்லா அரிசியுமே ஒரு மருத்துவ குணம் கொண்ட நவதானிய அரிசிகள் தான். இப்போ வரகையும் போட்டுக்கிட்டோம். வரகு இது வந்து அவிச்சு எடுத்தது. இப்போ வரகுலே வந்து பச்சையாக நம்ம பச்சரிசி மாதிரி இருக்கும், அந்த அரிசி போட்டுக்குவோம். இந்த அரிசி வந்து வரகரிசிலேயே பச்சரிசி மாதிரி இருக்கிறது. இப்போ இதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். அப்புறம் கம்பரிசி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். கம்பு. அப்புறம் சோளம், வெள்ளைச்சோளம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். பச்சரிசி கொஞ்சம், புழுங்கல் அரிசி இந்த கப்பால் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், புழுங்கரிசி, பச்சரிசி, கம்பு, சோளம், குருதவள்ளி, திணை, வரகு, சாமை எல்லாம் போட்டு நம்ம சூப்பராக ஒரு இட்லி, தோசை, பணியாரம் எது செஞ்சாலும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நவதானியம் தான், சிறுதானிய வகைகள் தான். சிறுதானியங்கள் நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம், ஊற வச்சுருவோம். இப்போ நல்லா இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சிக்க வேண்டியதை பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கிற வேண்டியதை. இப்போ நம்ம இருக்கிற அரிசியெல்லாம் நம்ம அரைச்சிக்கிடுவோம். இப்போ எல்லா அரிசியும் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ எல்லா அரிசியும் நம்ம அரைச்சிக்கிட்டோம். சிறுதானிய அரிசி பூரா நம்ம அரைச்சிக்கிட்டோம். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிற வேண்டியது.
இப்போ பணியாரத்துக்கு தேவையான அளவு பணியாரமும் கொஞ்சம் சுட்டுக்கலாம், தோசை சுட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இட்லி வேணுனாலும் நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக அரைச்சி வச்சுக்கிட்டோம். பாருங்கள், இப்போ நான் அப்படியே இது புளிக்கட்டும். ரொம்ப புளிக்க வேண்டியதில்லை. காலையில் நம்ம இது பணியாரம் ஊற்றிக்கலாம். அந்த அளவுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன், அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ காலையில் இனிப்பு பணியாரம் வந்து நம்ம சங்கரிக்கு கொடுத்துருவோம். இனிப்பு பணியாரம் செஞ்சு சங்கரிக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து இனிப்பு வேணாம் அப்படின்னா ஒரு தோசையாக ஊற்றி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே வந்து ஒரு சிறுதானிய வகையில் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் எல்லோரும் வாங்க. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சிறுதானிய வகைகள் அரிசி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு தான், டிஃபன் தான் இது. வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து சாப்பிடக்கூடிய ஒரு சிறுதானிய வகை சமையல் தான். எப்படி நம்ம சாதமாக சமைக்கலாம், இட்லி தோசை ஊற்றலாம், பணியாரம் செய்யலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நான் இன்னும் ஒரு 2 கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பணியாரத்துக்கு வந்து இந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். மிச்ச மாவு வந்து நம்ம தோசை இட்லிக்கு வச்சுக்கலாம். அதுக்காக இந்த பாத்திரத்தில் இருக்கிறத வந்து நம்ம வந்து வெள்ளைக்கட்டி போட்டு பணியாரம் சுடுறதுக்காக வச்சுக்கலாம். மூடி வச்சாச்சு. இந்த பாத்திரத்தில் இருக்கிறத நம்ம இட்லி தோசை ஊற்றிக்கலாம். எப்படி நம்மளுக்கு என்ன விருப்பமோ எல்லாமே சிறுதானிய வகையில் இருக்கிறதுனால நீங்கள் எது வேணாலும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக நான் இப்போ அரைச்சி வச்சுருக்கேன். நான் இட்லி கேட்டால் இட்லி, தோசை கேட்டால் தோசை ஊற்றி கொடுக்கலான்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பச்சை வெல்லத்தை வந்து பணியாரத்துக்கு நல்லா இந்த குழவிகளை வச்சு நம்ம தட்டிக்கிடுவோம். நான் ஒரு 2 அச்சு எடுத்துக்கிட்டேன். சும்மா தண்ணியை ஊற்றி வெல்லம் கரையந்தொட்டிக்கும் இருந்தால் போதும். அப்படியே நம்ம ஆற விட்டு பணியாரம் மாவு ஊற்றிக்கிற வேண்டியது. இந்த மாதிரி உதுத்து போட்டுக்கிறணும். போட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாவை எடுத்துக்கிடுவோம். வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ இந்த வெல்லம் கரையிற அந்த வாசம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஆற விட்டு நம்ம ஊற்றிக்கிற வேண்டியதுதான்.
நல்லா இந்த மாதிரி கரைஞ்சிட்டா போதும். நல்லா ஆறட்டும். பணியாரம் சுடுறதுக்காக நான் பணியார சட்டியை எடுத்திருக்கேன் பாருங்கள். காயட்டும். அடுப்பில் சின்னதாக சிம்மில் தான் இருக்கணும். கல் காயட்டும். நம்ம அதுக்கு முன்னே மாவை நல்லா கரைச்சிடுவோம். நல்லா இருத்த மாதிரி வெல்லத்தை காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கணும். இனிப்பு பணியாரம். பணியாரத்துக்கான பக்குவத்துக்கு நல்லா கரைச்சிக்கிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம வந்து நான் கேஸ் அடுப்பை தான் பற்ற வச்சுருக்கேன். பற்ற வச்சு பாருங்கள், எண்ணெய் பணியார சட்டியை வச்சுட்டேன். சட்டியும் காஞ்சிருச்சு. எண்ணெயை வந்து ஊற்றிக்கிடுவோம். எண்ணெயை ஊற்றி நல்லா தடவுன மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த குழியில் எண்ணெய் இருக்கிற மாதிரி ஊற்றிக்க வேண்டியதுதான். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பணியாரம் வெந்து திருப்பும்போது நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ அந்தந்த குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயை எல்லா குழியிலையும் நம்ம வந்து இந்த ஸ்பூனை வச்சு தடவி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம எல்லா குழியிலையும் எண்ணெய் தடவியாச்சு. அடுப்பும் வந்து ரொம்பவே சிம்மில் தான் இருக்கணும். ஏன்னா தக தகன்னு எரியக்கூடாது. எரிஞ்சால் பணியாரம் வந்து கருகி போயிடும். அதனால் சட்டி நல்லா இளம் சூடாக இருக்கும்போது நம்ம பணியாரத்துக்கு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, வெல்லமெல்லாம் போட்டு ஏலக்காய்லாம் போட்டு பாருங்கள். நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சிக்கிட்டேன். இப்போ அந்த பணியார குழிகளில் ஒவ்வொரு குழிகள்லையும் நம்ம வந்து மாவு வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அப்போ தான் பணியாரம் நல்லா வேகும்போது அந்த வாசம் ஏலக்காய்க்கு அதுக்கும் நம்மளுக்கு வெல்லத்துக்கும் நல்ல ஒரு வாசம். இந்த பணியாரம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான பணியாரமும் கூட. ஏன்னா நம்ம அது மாதிரி ஒரு சிறுதானியத்தை போட்டு ஊற வச்சு நல்லா கழுவிட்டு மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கிட்டோம் இல்லையா, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதோட ஏலக்காய் வாசம், கருப்பட்டி வாசம் இதெல்லாம் ரொம்பவே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒரு சாயந்தர டயத்தில் குழந்தைங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மனசும் நல்லா சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ பணியாரம் எல்லாம் வெந்துருச்சு. இப்போ அந்த சினுக்கரிக்கையை வச்சு நான் பெரட்டி விட்டுக்கிறேன். ஒன்று போல் வெந்துருச்சு பாருங்க. அடுப்பு வந்து இது மாதிரி சின்னதாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து பணியாரம் ஒத்தாப்படி வேகும். இப்போ பாருங்கள், இந்த பணியாரம் வந்து நான் வந்து நம்மளோட சங்கரி தருண் சுந்தர் ஃபேமிலி சங்கரிக்கு கொஞ்சம் கொண்டு கொடுக்க போகிறேன். வாங்க, நீங்களும் வாங்க, நம்ம போய் சங்கரியை பார்த்துட்டு இந்த பணியாரத்தையும் கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ எல்லா பணியாரமும் வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோவாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர்லேருந்து இனிமேல் வரக்கூடிய சப்ஸ்கிரைபர் அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பணியாரம் வந்து வெந்துருச்சு, நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நான் ஒன்று எடுத்து சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான பணியாரம் தான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் லைக் கொடுங்க. Okay, bye.